நாம் இப்போ நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 5 நார்த்தங்காய் எடுத்து கொதிக்க வச்ச தண்ணியில் போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்துக்கலாம். அது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இப்படி கட் பண்ணுறப்ப விதையெல்லாம் தனியாக எடுத்துடணும். இப்போ நம்ம எதுக்காக சுடுதண்ணியில் போடுறோன்னா, நார்த்தங்காய் வந்து கசப்பாக இருக்கும். இதில் போடுறதுனால கொஞ்சம் கசப்பு கம்மியாயிரும். கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு பிளாஸ்டிக் இல்லை கண்ணாடி பாட்டிலில் போட்டு உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இதை 3 நாள் ஊற வைக்கணும். டெய்லி இதே மாதிரி எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 3 நாளைக்கு அப்புறம் நல்லா உப்பில் ஊறிடுச்சு. இப்போ நாம் நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 250 மில்லி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 2 ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஊற வச்சு எடுத்துருக்கிற நார்த்தங்காயை கொட்டி கிளறி விடுங்க. நார்த்தங்காய் வந்து உப்பில் நல்லா ஊறிடுச்சு. அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கும். அந்த தண்ணி சுண்டி எண்ணெய் மேலே வர்ற மாதிரி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. 5 நிமிஷம் கொதித்த உடனே நல்லா எண்ணெய் மேலே நிற்கிது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு 50 கிராம் மிளகாத்தூளை கொட்டி லோ ஃப்ளேமில் வச்சு கிளறி விடுங்க. கிளறி விட்டு ஒரு 2 நிமிஷம் வேகட்டுன்னு எடுத்துக்கோங்க. இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். Thank you.